அது கணக்கலையும் வராது அந்த அந்த போலீஸ்காரங்க போயிடும் இதுதான் நடந்தது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பல ஆண்டுகளாக இருந்தது அவர்கள் அந்த வேட்டையாடி முதல வேட்டையாடி அவங்க கொஞ்சம் உலத செக்கம்மாளுக்கு அந்த ரத்தத்தை படைச்சு அவங்க அந்த கலாச்சாரிகளாக ஆண்டுக்கு ஒரு மாதிரி கொண்டாடு போவார்கள் அவர்கள் அந்த அது செய்ய விடாமல் தடுத்துக்கொண்டே இருந்த அந்த நிலையை மாற்றி அந்த சமுதாயத்தை சேர்ந்த வேட்டை நாயக்கர் சமுதாயம் அதாவது நாயக்கர் கவர்னர் மூன்று சமுதாய சேர்ந்தவர் சங்கத்தில் இருக்காங்க அவர்களை பிறகு பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாத இருந்த பிரச்சனையை தீர்த்து அவர்கள் ஐந்து பேரை நானே என்னுடைய செலவில் டெல்லிக்கு அழைத்து சென்று ரயில் அழைத்து சென்று அவருக்கு பாராளுமன்றத்தை காட்டி அதோடு அதனுடைய தொடர்புடைய அமைச்சரையும் பார்க்க வைத்து அவர்களுக்கு நான் பாராளுமன்றத்தில் போசிய பிறகு பாராளுமன்றம் எனக்கு அனுமதி கொடுத்துருக்கிறது என்னென்னு அந்த மாதிரி வேட்டை நாய் வைத்திருப்பதை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது அது வேலை வே வேட்டை நாய்கள் வனவிலங்கு பட்டியிலிருந்து நிலை நீக்கப்பட்ட ஒன்றல்ல வைத்து கொள்ளலாம் என்று எனக்கு கடிதம் கொடுக்க அந்த கடிதத்தை எல்லாருக்கும் அது யாரெல்லாம் தொடரப்படுவார்களோ அத்தனை பேருக்கும் அவனுக்கு கடிதம் கொடுத்துருக்கேன் அதனால் அவங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது அதெல்லாம் ஒரு முப்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம்லாம் முடியாத எல்லாம் முடித்து கொடுக்கிற பஞ்சப்பட்டி முடியாமல் இல்லை தமிழ்நாடு அரசு தடையாக இருக்கிறது கொள்ள வேண்டும் இப்போ நடக்கிற தேர்தல் வந்து டெல்லிக்கான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேர்தல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேர்தலில் பத்தாம் விளையாட எடுத்து மாதம் பத்தமாக வருகிறது நீங்கள் உங்களுடைய மேலான வாக்குகள் தர வேண்டும் என்பது மட்டுமல்ல கடந்த முறை என்னை சொந்த செலவில் ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன் அந்த ஆயிரத்தி மாணவர்களை படிக்க வைக்கிறேன் படிக்க வைத்து விட்டேன் அதற்கான செலவு நூத்தி பதினெட்டு கோடி நூத்தி பதினெட்டு கோடியை செலவு பண்ணி அந்த ஏழை மாணவர்களை படிக்க வைத்திருக்கிறேன் இப்போ இரண்டாவது வாக்குறுதியை தருகிறேன் இது இந்த பாராளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து ஆயிரத்தி ஐநூறு ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த குடும்பங்களுக்கு உயர்தர மருத்துவம் செய்து தரப்படும் என்ற இரண்டாவது வாக்குறுதியை கொடுக்கிறேன் அது இன்னைக்கு உயர்தர மருத்துவம் காய்ச்சல் தலைவலிக்கு அல்ல நான் சொல்லுவது திடீர்னு ஹார்ட் ஆபரேஷன் கிட்னி ஆபரேஷன் பூட் ஆபரேஷன் இடுப்பு ஆபரேஷன் எல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனா உடனே நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கட்டுமா ஏழை மக்கள் எங்க போவாங்க அதனால அவர்களுக்கு குடும்பத்துக்கு பத்து லட்சம் அவங்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி அதற்கான தொகையை நானே கட்டி இரண்டாவது உங்களுக்கு இந்த ரெண்டாவது வாக்குறுதியான ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு உள்தர மருத்துவத்தை செய்வேன் என்று சொல்லிக் கொள்ளுகிறேன் ஆக ரெண்டு வாக்குறுதி தனிப்பட்ட முறையில் ஒன்று ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் மீண்டும் படிப்பார்கள் அந்த செலவை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் எதையும் செய்து கொடுக்கிறேன் ஏன்னா ஏழை மக்கள் என் தொகுதியில் அடிப்படை தேவைக்காக கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன் இப்போ நடக்கப்படுறது வந்து பாராளுமன்ற தேர்தல் டெல்லிக்கான தேர்தல் இந்த தேர்தலில் வந்து நல்லவர்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும் எங்களே ஊழல்வாதிகள் தேர்ந்தெடுத்து அனுப்பாதீர்கள் அந்த வகையில் எனக்கு ஊழல் என்றாலே எத்தனை வார்த்தை எழுத்துன்னு தெரியாது நான் அதற்காக வரவில்லை சம்பாதிக்கவும் வரவில்லை அரசியல்வாதி என்றால் எப்படி சம்பாதிக்கலாம் எத்தனை கோடி சம்பாதிக்கலாம்னு வந்து நான் வந்து அத்தனை கோடியை நான் விட்டுட்டு போகிறேன் விட்டுட்டு போறதா நான் நினைக்கிறேன் அது ஒரு கருணை அடிப்படையில் உதவியும் சேரும் அவ்வளவுதான் அதனால் அங்க டெல்லிக்கு இன்னைக்கு பத்தாண்டுகளாக மரியாதைக்குரிய மோடி அவர்கள் டெல்லியில மிக சிறப்பாக ஆட்சி செய்திருக்கிறார் அவங்க ஆட்சியில் எழுபது பேர் இன்னைக்கு அமைச்சர்களாக இருக்கிறார்கள் மோடி அரசுடைய ஆட்சியில் எழுபது பேர் ஆட்சி செய்கிறாங்களே யாராவது இந்த பேர் அங்க லஞ்சம் வாங்கினா இங்கே ஓல் பண்ணான்னு யாராவது வார்த்தை சொல்ல முடியுமா வேணும்னா வம்புஜா சொல்லி நான் உண்மை அதுல எதுவும் கிடையாது ஆக எழுபது அமைச்சர்கள் இருக்கிற ஒரு அமைச்சரவையில் யாரும் மோடி முதற்கொண்டு ஒரு பைசா கூட வாங்கவில்லை என்பது பத்திரிக்கை எழுதுகிறது மக்கள் பேசுகிறார்கள் அதை அப்படியே விட்டு தமிழ்நாட்டுக்கு வாங்க தமிழ்நாட்டில் பாருங்க ஊழல் லஞ்சம் செய்யாத ஒரு அமைச்சரை காட்டுங்க பார்க்கலாம் எல்லாம் நீங்க லிஸ்ட்ல இருக்காங்க ஒருத்தர் போனவர் இன்னும் வெள்ள இருக்காரு ஒருத்தர் போயிட்டு இன்னும் பாதித்துல இருக்காரு இது எல்லாம் இன்னைக்கு சரியான தீர்ப்பு வரும்போது எல்லாம் தெரியும் ஆக அந்த மாதிரி குடும்பத்தில் இருந்த ஊழல் செய்கிற அமைச்சருடைய அந்த குடும்பத்திலிருந்து தேர்ந்தெடுக்காதுன்னு தயவு செய்து குடும்ப ஆட்சியை அகற்றுங்கள் ஜனநாயகத்தை நாம் காக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது ஆகவே அப்பா போனா தமாகம் போனா அவங்க புள்ள இதெல்லாம் நாட்டுக்கு நல்லதல்ல ஜனநாயகம் கெட்டு போய்விடும் நாம் கஷ்டப்பட்டு நம்முடைய இந்தியாவை பெற்று வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் எத்தனையோ ஊர்களை இழந்து நாம் அன்றைக்கு சுதந்திரத்தை பெற்று இருக்கிறோம் ஆக குடும்ப ஆட்சி என்று வந்தால் ஜனநாயகம் முக்கியமாக அழிந்து போகும் ஆகவே மக்களை மரவாதீர் தாமரை சொன்னும் ஊழல் வாயிலை தேர்ந்தெடுக்காதீர்கள் மரவாதில் தாமரை சொன்னோம் தாமரை சொன்னோம் நன்றி வணக்கம்